கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாவது நிருபம் ஐந்தாவது அதிகாரத்தினுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிற போது, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆலோசனையை பவுல் இந்த தெசலோனிக்கிய சபையாருக்கு கொடுக்கிறார். இந்த ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து இறுதி வரையிலும் வாசித்து பார்க்கிற போது, இந்த வேத வசனங்கள் எல்லாமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற, ரகசிய வருகைக்காக தேவனுடைய பிள்ளைகள் ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட பல முக்கியமான ஆலோசனைகள் இந்த அதிகாரத்திற்குள்ளாக அடங்கியிருக்கிறது. ரகசிய வருகை என்கிற ஒரு வார்த்தையை இந்த பகுதியிலே நீங்கள் பார்க்க முடியாவிட்டாலும், இந்த வசனங்கள் முழுவதையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் மறுபடியும் வரப்போகிறார். ரகசியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய மணவாட்டி சபையை அழைத்து கொண்டு போவார் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு ஆதார அதிகாரம் என்று கூட நாம் சொல்லலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய துவக்கத்திலேயே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முந்தின அதிகாரத்தின் கடைசி பகுதிகளிலே இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றாக இந்த வேத வசனங்களை நாம் தியானிப்போமானால் இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகையிலே பிரவேசிப்பதற்கு எப்படிப்பட்ட ஒரு ஆயத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும் என்பதை இந்த ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் முழுவதையும் வாசித்து பார்த்து அதில் இருக்கிறவைகளை நாம் கற்றுக்கொண்டு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு நிச்சயமாக ஆயத்தப்பட முடியும். இதிலே ஒரு மிக முக்கியமான காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்கிற ஒரு ஆலோசனையை இந்த பவுல் தருகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்கிற, பிரயாசப்படுகிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்னவென்றால், உங்களுடைய பார்வையில் என்னுடைய பார்வையில் எதெல்லாம் பொல்லாங்காய் தோன்றுகிறதோ அந்த காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும். வசனம் எதையெல்லாம் பொல்லாத காரியம் என்று சொல்லுகிறதோ இந்த பொல்லாப்பை விட்டு நாம் விலக வேண்டும். தேவனுடைய பார்வையில் எதெல்லாம் பொல்லாப்பாக இருக்கிறதோ அவைகளையும் விட்டு நாம் விலக வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இருதயத்திலே உணர்த்தப்படுகிற சில தேவனுடைய ஆலோசனைகளுக்கும் தேவனுடைய வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படியாமல் போகிறதினால் அநேக விளைவுகளை, பாதிப்புகளை நாம் சந்திக்க வேண்டியது வருகிறது. இதனால் அநேக மனிதருடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை இழந்து போய், சந்தோஷத்தை இழந்து போய், கர்த்தருடைய ஆலோசனைக்கு நான் கீழ்ப்படியாததினாலே என்னுடைய வாழ்க்கையிலே ஆக்கினைகளையும் வேதனைகளையும் நானே வருவித்துக் கொண்டேனே என்று சொல்லி வேதனைப்படுகிற அப்படிப்பட்ட நிலைமையை நாம் பார்க்க முடியும்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பார்வையில் எதெல்லாம் பொல்லாங்காய் தோன்றுகிறதோ அந்த பொல்லாப்பான காரியத்தை விட்டு நாம் விலகினால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து தருகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுது இயேசு கிறிஸ்துனுடைய வருகை இருந்தாலும் நாமும் சந்தோஷமாய் அவருடைய வருகையிலே பிரவேசிக்க முடியும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ பொல்லாங்காய் தோன்றுகிற காரியத்தை விட்டு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் விலகும்படியாகத்தான் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. அப்படி தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், நம்முடைய பார்வையிலே பொல்லாப்பாய் காணப்படுகிற காரியங்கள், கர்த்தருடைய வேத புஸ்தகம் சொல்லுகிற பொல்லாப்பான காரியங்கள், இவைகளை ஆராய்ந்து பார்த்து இவைகள் நம்முடைய வாழ்க்கையிலோ குடும்பத்திலோ நம்முடைய எல்கைக்குள்ளோ வராதபடி நாம் பாதுகாத்து கர்த்தருக்கு சாட்சியாக நாம் வாழ்வோமானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முதலாவது நம்முடைய பார்வையிலே பொல்லாப்பாய் தோன்றுகிற மிக முக்கியமான காரியம், அல்லது நம்முடைய பார்வையிலே பொல்லாப்பாய் தோன்றுகிற அந்த காரியத்தை விட்டு விலக வேண்டும் என்று நம்ம தியானிக்கிறோமே. வேத புத்தகத்திலிருந்து ஒரு சாட்சியை இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம், ஆதியாகமத்தின் புத்தகத்திலே முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோமானால், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறு ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். இங்கே யோசேப்பை குறித்து நாம் வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். யோசேப்பினுடைய சரித்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த யோசேப்பு தகப்பனுடைய அன்புக்கு ஏற்ற ஒரு மகனாக இருக்கிறார். சகோதரருடைய பொறாமைக்கு உள்ளாகிறார். இந்த சகோதரர்கள் இந்த யோசேப்பின் மேல் பொறாமை கொண்டு எப்படியாகிலும் யோசேப்பினுடைய வளர்ச்சியை தடை பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் பல உபாய தந்திரங்களை அவர்கள் உருவாக்கி இந்த யோசேப்பை குறித்த அடையாளங்கள் யாக்கோபுக்கும் இவர்கள் குடியிருந்த இந்த கானான் தேசத்திற்கும் தெரியாதபடிக்கு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், யோசேப்பை குறித்திருக்கிற அத்தனை அடையாளங்களையும் அழித்து விட்டதாக அவர்கள் நினைத்தார்கள். இந்த யோசேப்பை குறித்த செய்தி தகப்பனுக்கோ அந்த தேசத்தின் ஜனங்களோ அறியாதபடிக்கு இந்த யோசேப்பை தூர தேசத்திற்கு அவர்கள் விற்று போட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எகிப்து தேசத்திற்குள்ளாக ஒரு அடிமையாய் கொண்டு வரப்படுகிற இந்த யோசேப்பு கர்த்தருடைய கண்களிலே கிருபையும் தயவும் கிடைத்தபடினால இந்த யோசேப்பு அந்நிய தேசத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டார், உயர்த்தப்பட்டார் என்பதை நாம் வேதத்திலிருந்து அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய தேவனுடைய கிருபை யோசேப்பின் மேலே இருந்தபடியால் சகோதரர்கள் அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்த போது இந்த சொப்பனம் எப்படி முடியும், இந்த யோசேப்பினுடைய உயர்வு எப்படி வரும் பார்ப்போம் என்று அவர்கள் திட்டம் போட்டு யோசேப்புக்கு விரோதமாக செய்த எல்லா சதி காரியங்களிலும் இருந்து ஆண்டவர் இந்த யோசேப்பை தப்புவித்து அவருடைய ஏற்ற வேளை வந்தபோது யோசேப்பை எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக ஆண்டவர் மாற்றினார். பல நல்ல விஷயங்களை யோசேப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தியானிக்க முடியும். ஆனாலும் நாம் தியானித்த வசனத்திற்கு ஏற்ற ஒரு முக்கியமான ஒரு சுபாவத்தை இந்த முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல யோசேப்பு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். இங்கே யோசேப்பினுடைய பார்வையில இப்பொழுது இந்த போத்திப்பாருடைய மனைவின் மூலமாக வருகிற மிக பெரிய ஒரு பாவம் அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்ற செயல் என்பது யோசேப்பினுடைய பார்வையில் ஒரு பெரிய ஒரு பொல்லாங்காக தெரிகிறது. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அந்த பாவத்தை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் பெரிய ஒரு பொல்லாங்காகவும் பாவமாகவும் கருதினால் நிச்சயமாக இந்த உலகத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவங்கள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய மனசாட்சி, நம்முடைய இருதயம் நம்மை பார்த்து எதெல்லாம் பொல்லாத காரியம் பாவம் என்று சொல்லுகிறதோ நிச்சயமாய் அந்த பாவத்தை விட்டு விலக முடியும். இந்த பாவத்தை குறித்த உணர்வு அநேக நேரங்களிலே நமக்குள்ளே இல்லாதபடியினால்தான் பாவத்திலே தொடர்ந்து நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம், அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்திற்கு இடம் கொடுக்கிறோம். இந்த பாவத்து நிமித்தமாய் பல வேதனைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும், தரித்திரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும், அநேக சிறையிருப்புகளும் உபத்திரவங்களும் வந்தாலும் நாம் அதை உணர்ந்து கொள்ளுகிறதில்லை, புரிந்து கொள்ளுகிறதில்லை. என்னுடைய பாவத்து நிமித்தமாகத்தான் இந்த வியாகுலம் எனக்கு வந்திருக்கிறது என்பதை அநேக நேரங்களில் நாம் புரிந்து கொள்கிறதில்லை. இதுதான் பாவத்தை குறித்த உணர்வற்ற நிலை என்று நாம் சொல்ல முடியும். பாவத்தை குறித்த உணர்வு நமக்குள்ளாக வந்துவிட்டால் அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் நமக்குள்ளாக வந்துவிடும். இங்கே யோசேப்பை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த வீட்டிலே யோசேப்பை தவிர வேறு ஒருவருமே அங்கே இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட இந்த ஸ்திரீ நிமித்தமாக பல உபத்திரவங்கள் யோசேப்பினுடைய வாழ்க்கையில வந்தாலும், அனுதின வாழ்க்கையில நெருக்கடிகள் வந்தாலும் கூட இந்த யோசேப்பு இங்கே ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லுகிறார். பாருங்க, அது ஒரு பொல்லாப்பான காரியம் என்று தெரிகிற போது, அது ஒரு பாவம் என்று தெரிகிற போது அதற்கு இடம் கொடுக்காமல், அதற்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்காமல் அந்த காரியத்திற்கு விலகி ஓடுகிற ஒரு நல்ல சுபாவத்தை யோசேப்பினிடத்துல நாம் பார்க்கிறோம். ஒருவேளை யோசேப்பினுடைய பார்வையிலே பொல்லாங்காக தோன்றின காரியம் அந்த ஸ்திரீயினுடைய பார்வையிலே பொல்லாப்பானதாக தோன்றவில்லை. அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அவர்களுடைய பார்வையில் அது பொல்லாப்பாக தெரியவில்லை, அவர்களுடைய பார்வையில் அது ஒரு பெரிய ஒரு பாவமாக தெரியலை. அதனால தான் அதை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் யோசேப்பினுடைய பார்வையில் அப்படி அல்ல, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பொல்லாங்கு.
தேவனுக்கு விரோதமான ஒரு பாவம், ஒரு பொல்லாத செய்கை, இதற்கு உடன்படக்கூடாது, இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யக்கூடாது, இது தேவனுக்கு பிரியமில்லை என்பதை யோசேப்பு உணர்ந்துதான் அந்த இடத்தை விட்டு ஓடி போகிறார். இது நிமித்தமாக யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தர் யோசேப்பை ஆசீர்வதிக்கிறார். ஒருவேளை யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே சில வீண் பழிகள் சுமத்தப்பட்டாலும் கூட பிந்தின நாட்களே யோசேப்பினுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறினது. எகிப்து தேசம் முழுவதற்கும் ஆண்டவர் அதிகாரியாக மாற்றினார். யோசேப்பின் மேல வீண் பழி சுமத்தி யோசேப்பை சிறைச்சாலையிலே அடைத்த அந்த போத்திப்பாருடைய மனைவி யோசேப்பு உயர்த்தப்பட்ட அந்த நாளிலே எப்படி அவர்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்தவர்கள் நின்றிருப்பார்கள். இந்த யோசேப்பை அல்லவா குற்றப்படுத்தினோம், இந்த யோசேப்பின் மேலல்லவா நாம் வீண் பழி சுமத்தினோம், ஆனால் கர்த்தர் அவனோடு கூட இருந்திருக்கிறாரே, இந்த யோசேப்பினுடைய விசுவாசத்தை கனம் பண்ணியிருக்கிறாரே. பொல்லாப்பான காரியத்தை விட்டு விலகி ஓடின யோசேப்பினுடைய வாழ்க்கை எல்லா ஜனங்களும் மெச்சிக்கொள்ளுகிற அளவுல, ஆச்சரியப்படுகிற அளவுல உயர்த்தப்பட்டிருக்கிறதே என்று சொல்லி அநேக மனிதர்கள் யோசேப்பை பகைத்தவர்கள் அத்தனை பேரும் வெட்கப்பட்டிருப்பார்கள். யோசேப்புக்கு விரோதமாக வீண் பழி சுமத்தினவர்கள் அத்தனை பேரும் வெட்கப்பட்டிருப்பார்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரால் ஒரு உயர்வை தர முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பொல்லாப்பாய் தோன்றின ஒரு காரியத்தை விட்டு இந்த மனிதன் விலகினபடியினால், இந்த மனிதன் தானும் பாவம் செய்யவில்லை, அந்த ஸ்திரியும் பாவம் செய்கிறதற்கு இடம் கொடுக்கவில்லை, தன்னையும் காத்து கொண்டார். அந்த தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவருக்குள் இருந்தபடியால், பொல்லாப்பை விட்டு விலக வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அவருக்குள் இருந்தபடியால், அந்த ஸ்திரியும் பாவம் செய்யாதபடி அவர்களும் பாதுகாக்கப்படுகிறதற்கு இதை யோசேப்பு ஒரு காரணமாக மாறினார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களுடைய இருதயத்தில் இந்த நாளிலே எது பொல்லாப்பாக தெரிகிறதோ, எது குற்றம் என்று தெரிகிறதோ, எது பாவம் என்று தெரிகிறதோ, அதை உடனே விட்டு விலகுகிறதற்குரிய ஒரு கிருபையை ஆண்டவரிடத்தில் கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களானால் நிச்சயமாக நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். யோசேப்பை போன்ற பெரிய பாவ சோதனை உங்கள் வாழ்க்கையில வரலாம், வராமலும் போகலாம். சாதாரண சின்ன சின்ன பாவ சோதனைகள் உங்களுடைய வாழ்க்கையில வரலாம். சின்ன சின்ன பாவ கண்ணிகளில நீங்கள் அகப்படுகிறதற்குரிய நிலைமை உங்களுடைய வாழ்க்கையில வரலாம். ஆனாலும் கூட இது பாவம் என்று உணர்த்தப்படுகிற போது, இது பாவம் என்று தெரிகிற போது, அந்த பொல்லாப்பை விட்டு விலகுகிறவர்களாக இருந்தால் நிச்சயமாக ஆண்டவராகிய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. பொல்லாங்கான காரியத்தை விட்டு இந்த பொல்லாங்கான காரியம் என்னுடைய வாழ்க்கையில வந்துவிடக் கூடாது என்று சொல்லி தன்னை காத்து கொண்டு அந்த இடத்துல மற்றவர்கள் பாவம் செய்கிறதற்கு இடம் கொடாமல் அந்த இடத்தை விட்டு ஓடிப்போன ஒரு யோசேப்பினுடைய வாழ்க்கையை ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வதித்து உயர்த்த முடியுமானால் நிச்சயமாய் பொல்லாப்பை வெறுக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அவர் ஆசீர்வதிக்க முடியும். பொல்லாப்பான காரியத்திற்கு விலகி ஜீவிக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். இன்றைக்கு சில உபத்திரவங்களும் சில பாடுகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய தீர்மானத்துல உறுதியாக இருங்க. பொல்லாங்கான காரியத்திற்கு இடம் கொடாதபடி பொல்லாங்கான காரியத்திலிருந்து உங்களை விலக்கி நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவையான உயர்வை ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே தருவார். அந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வை தேவனாகிய கர்த்தர் தந்தது போல நிச்சயமாக அவரை நம்பி இருக்கிற, அவரை சார்ந்து கொள்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு உயர்வை தருவார். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் சபைக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அப்படி பொல்லாப்பான காரியத்தை விட்டு விலகுகிற போது இந்த பூமியிலும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு ஆயத்தப்பட முடியும். நிச்சயமாக ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு உயர்வை தருவார். அன்றைக்கு பொல்லாப்பை விட்டு விலகின ஒரு யோசேப்பினுடைய கண்கள் அன்றைக்கு எகிப்து தேசத்துல அதிகாரியாகவும் ராஜாவாகவும் தலைவனாகவும் தேவன் என்று சொல்லி எண்ணப்படுகிற நிலைமையில் உயர்த்தப்பட்டிருந்த பார்வோனை யோசேப்பினுடைய கண்கள் கண்டது. அந்த பார்வோனுக்கு முன்பாக யோசேப்பு கொண்டு போய் நிறுத்தப்படுகிறார். அந்த பார்வோன் தான் யோசேப்பை எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக மாற்றுகிறார். இன்றைக்கு நீங்கள் பொல்லாப்பை விட்டு விலகுகிறவர்களாக இருந்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் கண்களும் மகிமை பொருந்தினவராக காணும், ராஜாதி ராஜாவாக காணும். உங்களுக்கும் அதிகாரத்தை தருவார். உங்களையும் தேசத்தில் ஆண்டவர் உயர்த்துவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் மேன்மையை தருவார். பொல்லாங்கான காரியத்தை விட்டு விலகின ஒரு யோசேப்பை கனப்படுத்தின அதே கர்த்தர் இன்றைக்கு தீர்மானத்தோடு கூட ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அவர் உயர்த்துவார். உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்களை, உங்களை குற்றப்படுத்துகிறவர்களை, உங்கள் பேரில் இல்லாதவைகளை பொய்யாய் சொல்லுகிறவர்களை குறித்து கவலைப்படாதிருங்கள். நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தில் கர்த்தர் உங்களுக்கு நியமித்திருக்கிற பாதையில் சரியாக ஓடுங்கள். ஆண்டவராகிய தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கொடுக்கிறவர். நம்முடைய வாசல் அருகே வந்திருக்கிறார், நமக்கு சமீபமாய் இருக்கிறார். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு தேவையான நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு ஆலோசனை தருகிற தெய்வமே, ஒரு யோசேப்பு தனக்கு உணர்த்தப்பட்ட காரியம் பொல்லாங்காய் தோன்றின அந்த காரியத்திற்கு தன்னை விலக்கி காத்துக்கொண்டு யோசேப்பு மாத்திரமல்ல, அது நிமித்தம் மற்றவர்களும் பாவம் செய்யாதபடிக்கு ஒரு யோசேப்பு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதனாக மாறினது போல அன்பு ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் அவ்வண்ணமாய் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாறட்டும் அப்பா. பொல்லாங்காய் தோன்றுகிற காரியத்தை விட்டு விலக வேண்டும், அப்படிப்பட்ட காரியத்திற்கு இடம் கொடுக்க கூடாது என்று சொல்லி தீர்மானமாய் ஜெபித்து அதற்காக பிரயாசப்பட்டு அதையே தன்னுடைய வாழ்க்கையில நோக்கமாய் கொண்டு பயணிக்கிற ஓடுகிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளை ஆசீர்வதி. அவர்களுக்கு அதற்கேற்ற கிருபைகளை தாரும். அவர்களுக்கு முன்பாக இருக்கிற இடரல்களை கர்த்தர் மாற்றும், போராட்டங்களை கர்த்தர் மாற்றும். தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இறங்கி ஒரு அற்புதத்தை செய்யும். இன்றைக்கு பொல்லாத காரியத்தை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் பண்ணுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதி. எல்லா விதமான கிருபைகளை தாரும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.